ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இந்த vlog பார்த்தீங்கன்னா ரேண்டம் எடுத்த vlog தான் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். மார்ச் 3 போலியோ சொட்டு மருந்தப்போ நான் வந்து நகுல் தனிஷ்க்கு பார்த்தீங்கன்னா சொட்டு மருந்து கொடுக்கல. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு இருந்ததுனால சரி சரியான பிறகு கொடுத்துக்கலான்னு சொன்னாங்க. கால் பண்ணி கேட்டேன், இப்போ வாங்க போட்டுக்கலான்னு சொன்னாங்க. இப்போ இன்றைக்கி தான் போய் போட்டு வந்திருக்கோம். போட்டுட்டு வந்துட்டு நல்லா தூக்கம் பாருங்கள். தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ளே ஃபுட்டு ஏதாவது ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு கேரட் இருந்தது. கேரட் இந்த மாதிரி தின் ஸ்லைஸாக கட் பண்ணி ஸ்டீம் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். ஸ்டீம் பண்ணின பிறகு பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். கொஞ்சமாக ஹாட் வாட்டர் ஆட் பண்ணி மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்மளுக்கு கேரட் பியூரி பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடும். தனிஷ் பார்த்திங்கன்னா இந்த கேரட் பியூரி நல்லா விரும்பி சாப்பிடுவார். கொஞ்சம் ஸ்வீட்னஸாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. 12 மந்த் பேபி வரைக்குமே கொடுக்கலாம். 6 month to 12 month baby வரைக்குமே இந்த ஃபுட்டு நம்ம வந்து தாராளமாக கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தனிஷ் பார்த்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. பாட்டி கூட தான் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்காரு. நல்லா என்ஜாய் பண்ணி விரும்பி சாப்பிட்டுட்ருக்காரு. தூங்கி எழுந்ததுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பசி போல் நல்லா நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. தனிஷ்க்கு ஃபீட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆயா கூட விளையாண்டுட்ருக்காரு. துணியும் பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் ஆகி வந்துருச்சு. இப்போ துணியை போய் காய வச்சிடலாம். ஆயாட்டு தான் தனேஷ் இருக்கார், அதுக்குள்ளே போய் காய வச்சிடலான்ட்டு துணியெல்லாம் எடுத்து காய வச்சாச்சு. மதியத்துக்கு lunch பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பருப்பு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன் தனிஷ்க்கு கொடுக்கறதுக்கு. பாசிப்பருப்பு நல்லா வேக வச்சு இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுட்டேன். தண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டேன். பருப்பு தண்ணி வேக வச்ச பருப்பு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். மதியத்துக்கு பார்த்திங்கன்னா பருப்பு சாதம் தான் கொடுத்தேன். நைட்டுக்கு பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் இருந்தது. சரி ஆட்டுக்கால் குழம்பு வைக்கலான்னு சொல்லி அம்மா தான் ஆட்டுக்கால் குழம்பு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தாங்க. நைட்டுக்கு பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் குழம்பு, அது கூட பார்த்திங்கன்னா சூடான சாதம். நைட்டுக்கு டின்னர் பார்த்திங்கன்னா இதுதான். நெக்ஸ்ட் டே மார்னிங் lunch தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா தட்டைப்பயிறு காய் நல்லாயிருக்கும் பொரியல் பண்ணால். கொத்தமல்லி தழை இருந்தது, அதை சட்னி பண்ணலான்னு சொல்லிட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், புளி கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறேன். சட்னிக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் துருவல், அது கூட பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மணி பார்த்திங்கன்னா 6:30 ஆகுது. ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிய போகுது. ரைஸும் பார்த்திங்கன்னா ஊற வச்சாச்சு சாப்பாட்டுக்கு. தட்டைப்பயிறு காய் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கிடச்சிச்சின்னா செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். lunch உக்கு பார்த்திங்கன்னா தட்டைப்பயிறு காய் பொரியல், அது கூட பார்த்திங்கன்னா கொத்தமல்லி சட்னி, கூட பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்க தட்டைப்பயிறு காயை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம்.
மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே இந்த தட்டைப்பயிறு பொரியலுக்கு லாஸ்ட்டு நம்ம வந்து தேங்காய் ஆட் பண்ணோம், அதை ரெடி பண்ணிக்கலாம். கால் மூடிக்கு கம்மியாக பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் எடுத்துருக்கு. அது கூட 2 பல்லு பூண்டு, வரமிளகா, கொஞ்சமாக ஜீரகம் இதெல்லாம் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், தண்ணி விடாமல் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரைஸ்க்கு பார்த்திங்கன்னா குக்கரில் தண்ணியும் கொதிக்குது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா வெளியில் வாசலும் தெளித்து விட்டாச்சு. 6:30க்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லாக மார்னிங் வேவ்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா காய் நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. பின்ன ஒரு கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு இந்த மாதிரி நல்லா காய் நல்லா வெந்து வந்துச்சு. லாஸ்ட்டாக நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் துருவெல்லாம் ஆட் பண்ணியாச்சு. மதியம் lunch எல்லாம் முடிச்சுட்டு நகுல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் லாஸ்ட்டு ஸ்கூல், அதனால் போய் கூட்டிகிட்டு வர போயாச்சு. மதியத்துக்கு மேலே ஈவினிங் வந்த பிறகு பார்த்திங்கன்னா சூடாக ஒரு டீ வச்சு குடித்தாச்சு. 6 o'clock ஆக போகுது. சன் வந்து செட் ஆகிற டைம் இது. தனுஷும் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டுருக்காரு. கோழியும் பார்த்தீங்கன்னா அதோடைய இடத்துக்கு திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட் டே தனிஷ் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா கூட விளையாண்டுட்டுருக்காரு. தனிஷ்க்கு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு பார்த்தீங்கன்னா ராகி கஞ்சி தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ராகி பால் எடுத்து தேவையான தண்ணி விட்டு கஞ்சியாக காய்ச்சணும். மதியத்துக்கு சாதம், அது கூட பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தான் எடுத்திருக்கோம் இன்றைக்கி சண்டே, அதனால் மீன் குழம்பும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. நகுலுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் த்ரோட் பெயின் இருக்குது, அதனால் எதுவும் சாப்பிட முடியாதனால அரிசி கஞ்சி செஞ்சு கொடுங்கம்மான்னு கேட்டிருந்தாங்க. அதனால் அரிசி கஞ்சி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அரிசி பொட்டுக்கடலை இந்த மாதிரி நல்லா சகக்க வறுத்துட்டு மிக்சி ஜாரில் குரணையை நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தனிஷ்க்கும் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ராகி கஞ்சி ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அரிசியும் பொட்டுக்கடலையும் இந்த மாதிரி போட்டு காய்ச்சி எடுத்துடலாம். நல்லா வெந்து வரணும். அரிசி நல்லா வேக வர வரைக்கும் நல்லா கொதி விடணும். நகுலுக்கு பார்த்திங்கன்னா திடீர்னு அந்த சளி பிடிச்சதுனால அந்த த்ரோட் பெயின், இயர் பெயின் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்றா வந்துடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு இந்த மாதிரி தான் சாப்பிட சொல்லி கொடுத்துருக்காங்க. ராகி கஞ்சியும் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் வந்து ராகி கஞ்சி போட்டிருப்பேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். நகுலுக்கு பார்த்திங்கன்னா அரிசி கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. தனிஷ்க்கு பார்த்திங்கன்னா ராகி கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஃபீட் பண்ண கொடுத்துடலாம்.
தனிஷ் தூங்கி எந்திரிக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா ராகி கஞ்சி ரெடி பண்ணி வச்சுட்டேன். எழுந்திருந்து கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். நகலுக்கு பார்த்திங்கன்னா ஒரே அரிசி கஞ்சியை குடித்து ஒரு மாதிரி போர் அடிச்சிருச்சு. அதனால் எனக்கு சப்பாத்தி வேணும்னு சொன்னார். அதனால சரி சப்பாத்தி செய்யலாம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக மாவு இருந்தது, அதில் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பால் ஊற்றி இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். நல்லா பிசைஞ்சிட்டு அது ஊறட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரையும் பார்த்திங்கன்னா நான் மசாலா போட்டு வச்சுருக்கேன். அது நல்லா ஊறி வந்துருச்சு. சப்பாத்தியும் பார்த்திங்கன்னா மாவு ரெடி ஆகிடுச்சு. 2-3 நாளாகவே பார்த்திங்கன்னா அந்த கஞ்சி அந்த மாதிரியே குடித்ததுனால வாய்க்கு ஒரு மாதிரி நல்லாத மாதிரி இருக்குது. அதனால் சரி எனக்கு சப்பாத்தி வேணும்னு சொன்னதுனால சரி நகுலுக்கு வந்து சப்பாத்தி போட்டு கொடுத்துட்ருக்கேன். சப்பாத்தியும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ஃபிஷ் ஃப்ரை மசாலாவும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். ஃபிஷ்ஷுமே பார்த்திங்கன்னா சாப்பிட முடியலன்னு தான் சொன்னார். அதனால் சப்பாத்தி மட்டும் நகுலுக்கு போட்டு கொடுத்தாச்சு. நகுலுக்கு எல்லாமே எல்லா பெயினும் க்யூரான பிறகு அடுத்த நாள் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சென்னை கிளம்பியாச்சு. இந்த vlog பார்த்திங்கன்னா இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அடுத்தடுத்த போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு மிஸ் ஆகாமல் வந்துக்கிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங்.